அவர்களுடைய ஆட்சியை நீங்கள் தாருங்கள். இந்த செந்தமிழ் நாட்டில் செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்களுடைய ஆட்சி அமையட்டும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
தொடர்ந்து பரந்தூர் போராட்ட குழுவினுடைய தலைவர் சுப்பிரமணியம் அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தமிழகத்தை பொறுத்தவரை அப்பா என்று ஒருவர் என்னை அழையுங்கள் என்று சொன்னார். உதவாக்கரை அப்பாவாக அவர் மாறிவிட்டார். தத்திரம் முடிச்சு அப்பாவாக மாறிவிட்டார். அப்பா சரியில்லை, அம்மா என்று ஒருவர் இருந்தார், அவர் இயற்கை எய்துவிட்டார். அப்ப அப்பா இல்ல, அம்மா இல்ல, அத்தது யாரை நம்ம பார்க்கணும்? அண்ணன் Senthamizh Seeman. அப்பா சரியில்லை, திருப்பியும் கூட்டுறாதீங்க. மட்டமான அப்பா, எல்லாரும் குடிக்க வைக்கிற அப்பா, மோசமான அப்பா, அப்பான்னு சொல்றதுக்கே அந்த வார்த்தைக்கே களங்கத்தை ஏற்படுத்துற அப்பா. அம்மாவும் இல்ல. அப்ப யாரை தேடணும் நம்ம? மீண்டும் 2026 யாரை தேடணும்? நமது நாம் தமிழர் கட்சியினுடைய Senthamizh Seeman அண்ணனே அரியணை ஏற்கவா. இது காஞ்சி மண்ணிலிருந்து பரந்தூர் போராட்ட குழு அழைக்கிறது, அண்ணனே அரியணை ஏறவா. அண்ணா பிறந்த இந்த மண்ணிலிருந்து அழைக்கிறோம், அண்ணனே அரியணை ஏறவா, அகதிகளாகும் தமிழர்களை காப்பாற்றவா என்று சூளுரைக்கிறோம். வரும்போதே சொல்லிட்டாங்க 2 நிமிஷம் தான் டைம். அதனால நான் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, மேல்மா ஸ்கீமா இருக்கட்டும், 1100 நாட்களை கடந்த பரந்தூர் ஸ்கீம் ஆகட்டும், மக்கள் போராடி போராடி சலிச்சிட்டோம். அண்ணன் தான் ஆரம்ப கட்டத்துல பரந்தூர் பகுதியில் வந்து பம்பரமா சுழண்டு விவசாய நிலங்களை பார்த்தார், நேரடியா பார்த்தார். சாட்டை துரைமுருகன் அண்ணனும் வந்தாங்க, துரைமுருகன் அண்ணனும் வந்தாங்க, எல்லாம் நேரடியா பார்த்தாங்க. ரெண்டாவது பொதுக்கூட்டம் பரந்தூரை பொறுத்த வரைக்கும், மேல்மா பொறுத்த வரைக்கும். சரி, என்னென்னவோ ஆவணங்களை கொடுக்கிறோம், அமைச்சர்களை பார்க்கிறோம், பேச்சுவார்த்தை நடத்துறோம், எவ்வளவோ பண்றோம். ஏன் இவங்களுக்கு ஒரு புரிதல் இல்லை? எந்த திட்டமான தமிழகத்துல என்ன புரிதல் இல்லைன்னு கேட்டா ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தினா ஒரே ஒரு விஷயம் தெரிய வருது. என்ன விஷயம்னா, இந்த சின்ன ஒரு ஸ்டோரி சொன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். சின்ன ஸ்டோரி தான். ஒரு விஞ்ஞானிகள் மாநாடு ஒரு மண்டபத்தில் கூட்டிட்டாங்க. எல்லா விஞ்ஞானிகள் வராங்க, தலை சிறந்த விஞ்ஞானிகள் ஆய்வு பண்றாங்க. ஏதோ ஒரு ஆய்வு, ஒரு தீசஸ், அது அப்புறம் கிளைமேக்ஸ்ல சொல்றேன். இப்ப என்ன பண்றேன்னா, ஒரு 11 மணிக்கா பக்கத்துல ஒரு டீ கடைக்கார பையன் இந்த டீ சப்ளை பண்றதுக்கு வரான். உள்ள நுழையும் போது அந்த ஒருங்கிணைப்பாளர்கிட்ட கேட்கறான், என்ன மீட்டிங்க? டேய், டீ குடிச்சா போடா, உனக்கு என்னடா தெரியும்? விஞ்ஞானிகள் மாநாடு, தலை சிறந்த விஞ்ஞானிகள் மாநாடு, உனக்கு ஒன்னும் புரியாது, டீ குடுத்துட்டு போயிடு. சரிண்ணா, டீ குடுத்துட்டு போயிட்டான். மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டாங்க. தெரியும், டிஸ்கஸ் ஸ்டார்ட்.
3 மணிக்கு வந்தான் அந்த டீ கடை பையன். நான் தான்பா காலையில இருந்து பண்ணிங்கிறீங்க, சரி எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களாம்பா, விஞ்ஞானிக்கு தான் நீங்க, நான் வானான்ல, எனக்கு புரியுற மாதிரி சொல்ல. டேய் என்ன சொன்னாலும் புரியாதுடா உனக்கு, என்னடா அந்த பையன் மட பையன். சரி சரிய, இது என்ன நடக்குதுன்னா, எந்த ஒரு பொருளை, அதாவது ஒரு பொருளை இந்த திரவத்தை நாங்க கண்டுபிடிக்கிற திரவத்தை அந்த பொருள் மேல ஊத்துனா, நாங்க கண்டுபிடிக்கிற திரவத்தை ஒரு பொருள் மேல ஊத்துனா அந்த பொருள் கரைஞ்சிடும், சுத்தமா கரைஞ்சிடும். அந்த மாதிரி திரவத்தை நாங்க கண்டுபிடிக்கிறோம். யாரு? விஞ்ஞானிகள். யோசிச்சான் இந்த டீ கடைக்கார பையன், ஒண்ணும் கேட்கல. சரி ரைட், இந்த திரவத்தை எதில் ஊத்தி வைப்பீங்க இது கேட்டான். ஆஹா அடப்பாவிகளா, இதை யோசிக்காத விட்டுட்டு பாடா, காலையில இருந்து மாநாடு எதுலடா ஊத்துவீங்க? இததான் எங்க அண்ணன் கேக்குறாரு. டேய், விவசாயத்துல அழிச்சு புட்டு விமானத்துல போய் விண்வெளிக்கு போய் சோத்தை எங்கடா தருவீங்க, சோத்தை எங்க தருவீங்க? இதான்டா எங்க அண்ணன். அட முட்டாள் அதிகாரிகளா, முட்டாள் ஆட்சியாளர்களா, எங்க அண்ணனை பார்த்து கத்துக்கிட்டாரு. வாங்கடா கிளாஸுக்கு, எங்க அண்ணன் கிளாஸ் நடத்தி வர்றா. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து தமிழ் மீட்சி பாசறையின் மாநில பொறுப்பாளர் வெற்றி செல்வி அவர்கள்.